Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சியாடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் 16. கருநீல போர்வை கொண்ட சுகனத்தில் தனியே மிளிர்ந்திருக்கும் புனர்ஜென்மனை வெறித்திருந்தாள் மாயோளவள். பால்கனியில் குத்த வைத்திருந்த பல்லவியின் அருவிக்கடல் இன்னும் வற்றாமல் பெருக்கெடுத்து கொண்டுதான் இருந்தது. ரெண்டில் ஒன்றை பார்த்திட வேண்டுமென்ற முடிவிற்கு வந்த வதனி அவள் எடுத்தாள் போனை, அழைத்தாள் கணவனை. ஹலோ என்றான் யாஷ் துயில் கலையா குரலில். மறுமுனையிலே வெறும் விசும்பல் சத்தம். போனை காதிலிருந்து எடுத்து பார்த்தவன் அம்பங்களை அழுந்த தேய்த்தான். பாவம் யாஷ், இன்னும் 3 மணி நேரத்தில் விமான நிலையத்தில் இருக்க வேண்டும். கிடைக்கும் சொற்ப தூக்கத்தையும் போனை போட்டு கெடுத்து கொண்டிருக்கும் தூரத்து பொண்டாட்டிக்கோ இது தெரியா கதை. என்னம்மா என்றான் முதல் முறை யாஷ் குப்புற திரும்பி தலையணையில் முகம் புதைத்து. விழிகள் விரிய எச்சிலை மெல்லமாய் விழுங்கினால் திருமணமான விரலி கணவனின் குரலில் ஒருவித கிறக்கத்தை உணர்த்திட மீண்டும் ஒரு முறை கேட்க தோன்றியது இல்லால் அவளுக்கு மையல் கொள்ள வைத்திடும் தன்னவனின் குரலை. வீசிய பனிக்காற்று வேறு ஒரு விதமான மயக்கத்தை மங்கை அவளுக்கு ஏற்படுத்த பட்டண போனை வைத்தாள் பல்லவி. ஊதக்காற்று உரசியதில் இவ்வளவு நேரம் சிலிர்த்திடாத சீமாட்டியின் தேகமோ ஆனவனின் கிறங்கடிக்கும் குரல் தொடர்ந்து செவிக்குள் இசைக்க தோற்று சிவந்தால் சிங்காரி அவள் உடல் தெனவெடுக்க பரபரவென எழுந்தோடினாள் பல்லவி வாஷ் பேஷன் நோக்கி. முகத்தை தண்ணீர் அடித்து கழுவி நீர் சொட்ட பார்த்தாள் கண்ணாடியில் தகித்திருக்கும் தாரகையின் முகத்தை. தப்பு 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 என்றவள் கன்னத்தில் போட்டு கொண்டாள். சிந்தை சில்மிஷமாய் யோசிக்க இருந்தும் முன்னிருந்த நிழற்கண்ணாடி இல்லாத யாஷை இருப்பதாய் காட்டியது. புருஷனின் கம்பீரமான நடை, மிடுக்கான பேச்சு, நிர்வாக திறமை, குட்டி குட்டியான பல்வரிசை, ஃபிட்டான உடல்வாகு, 6 அடியும் இல்லாமல் 5 அடியும் இல்லாமல் நடுநிலையான உயரம், கடுக்கன் கொண்ட இடக்காது மட்டும், மெல்லியதாய் ட்ரிம் செய்யப்பட்டிருக்கும் தாடியும் மீசையும், மற்றவர்களிடத்தில் அவனின் இடைவெளி, பெண்களிடத்தில் அவனின் ஒழுக்கம், பல்லவியிடத்தில் ஜிஎம், அவன் கொள்ளும் அமைதி என்று ஆரம்பித்து இறுதியில் வந்து நின்றது அவனின் அங்க அடையாளங்களின் வனப்பில். தொப்பையாகிய குடையாய் உடலை சிலிர்த்து கொண்ட சில்லி கேர்ள் ஓடினால் அவள் அறையில் இருக்கும் குட்டி சாமி மேடையை நோக்கி. பாபா பாபா காப்பாத்து, மூளை கண்டதையும் யோசிக்குது, நீதான் இந்த புத்திக்கு ஒரு நல்ல பாடம் கற்றுக் கொடுக்கணும் என்றவளோ நெற்றியில் மூவிரல் பட்டையடித்து நிற்க பாபாவின் படத்திற்கு முன் அலறியது அம்மணியின் போன். இது வழக்கமான இசை அல்ல, அவனுக்கான ஸ்பெஷல் பாடல். மேடம் பல்லவி யாஷ் அப்படித்தான் செட் செய்திருந்தார். வெறும் என் பெயர் கொண்டு வெகு நாளாகிவிட்டது. திரும்பி போனை பார்த்தவளோ பாபாவின் முன் நின்று மழலையைப் போல் காலால் தரை உதைத்து முகத்தை செல்லமாய் கோணினாள். யாஷ் விடாது அழைக்க ஒரு வழியாய் போனை எடுத்தாள் பெதும்பை அவள். ஆடியோ அழைப்பெல்லாம் இவர்களின் அகராதியில் இல்லவே இல்லை. ஒரே கால், வீடியோ கால்.
என்னாச்சு பல்லவி, கால் பண்ணியிருந்த என்றவனோ வழக்கை தலைக்கு பின்னிருக்க மஞ்சத்தில் நேராய் படுத்தபடி விசாரிக்க பல்லவிக்கு காய்ச்சல் வந்திடாத குறைதான். சொல்லு பல்லவி, என்னாச்சு என்றவன் மீண்டும் கேட்டிட கோதை அவளின் இடக்கை விரல்கள் தன்னிச்சையாக சாக்லேட் கலரிலான அவளின் செவிகளை தொட்டுரசி கிடுகிடுத்தது. பல்லவி, என்ன பல்லவி சொல்லு என்றவன் கேட்டுக்கொண்டே மேலெழும்ப வெற்றுடல்காரனை பார்த்து ஏற்கனவே மதி மல்லாக்க வாங்கியிருக்கும் பல்லவியின் ஆத்மாவோ தூர பிரதேசம் பயணம் கொண்டிருந்தது. என்னம்மா, ஏதாவது வேணுமா, இல்லை ஏதாவது சொல்லணுமா என்றவன் கேட்க தலை தூக்கியவளோ ஆனவனின் மாவில் மொத்தமாய் விழுந்தாள். வதனியின் வார்த்தைகள் வெளிவரும் முன் வில்லோசனங்களிலிருந்து கண்ணீர் வெளியேறியது. இல்ல, நீங்க நிஜமாவே அங்க போக போறீங்களா என்றவளோ தலை குனிந்தபடி கேட்க எழுந்தமர்ந்த யாஷோ புரியாது வினவினான். எங்க என்றவன் கேட்க இடக்கையை சைகையாக தலையோரம் ஓங்கி சொன்னாள் பல்லவி. அதான் பாட்டி சொன்ன இடம் என்று சொல்லி முடித்த பிறகும் கூட கல்யாணமாகிய யுவதியின் விழிப்படலங்கள் வீங்கிடாமல் இல்லை. யாஷுக்கோ குபீர் என்று சிரிப்பு வந்துவிட்டது. சத்தம் போட்டு சிரித்தவனை ஏறெடுத்தவளோ வேள்வியாய் ஆனவனை நோக்க நிலையை சுதாரித்தவனோ பேசிட ஆரம்பித்தான். ஹே சாரி பல்லவி, நிஜமாவே நான் யதார்த்தமாக தான் சிரிச்சேன், சாரி என்றவனோ புருவங்களை தூக்கி சொல்ல ஜாடை பார்வை பார்த்தவளுக்கோ அழுகை கடல் இன்னும் கரையை சேர்ந்த பாடில்லை. ஐயோ பல்லவி, இப்போ ஏன் அலற, நான் தான் மன்னிப்பு கேட்டுட்டேனே, விடுமா, இதுக்கெல்லாம் போய் அழுவியா, நான் வேணும்னா சாரின்னு 1000 தடவை எழுதி கொடுக்கட்டுமா என்று யாஷ் காரிகையின் அழுகைக்கு அர்த்தம் புரியாது உளறிக் கொண்டிருக்க, நீங்க இன்னும் என் கேள்விக்கு பதிலே சொல்லலையே என்று விட்ட இடத்திலேயே வந்து நின்றாள் பல்லவி. பைத்தியமா பல்லவி நீ என்று மெல்லிய புன்னகையோடு தொடர்ந்தான் யாஷ். பாட்டி தான் ஏதோ சொல்றாங்கன்னா நீயுமா என்று சொல்லி யாஷ் நிறுத்த சிவந்த நயனங்கள் கொண்ட நாயகியோ ஆனவனின் விழிகளை துளைத்தெடுத்தாள் ஏறெடுத்து பார்த்து. இங்க பாரு பல்லவி, எனக்குன்னு ஒரு சில பிரின்சிபல்ஸ் இருக்கு. எக்காரணத்தை கொண்டும் எதுக்காகவும் அதை நான் மாற்றிக்க மாட்டேன், அட்ஜஸ்ட்டும் பண்ணிக்க மாட்டேன். அதையும் தாண்டி என் அப்பா அம்மா என்னை ரொம்ப ஒழுக்கமாகவே வளர்த்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு கல்யாணம் வேற ஆகிருச்சு என்றவன் சொல்ல இவ்வளவு நேரம் அழுது சிவந்த பல்லவியின் முகம் வெட்கத்தால் சிவக்க ஆரம்பித்தது. ஸோ இதெல்லாம் என் மனைவி கூட மட்டுமே நடக்க வேண்டிய விஷயம். இப்போ எல்லாட்டிக்கும் என்னைக்காவது ஒரு நாள் அது பாட்டுக்கு என்றவன் வேறெங்கோ பார்த்து சொல்ல மனதின் ஆசைகளை முன்னிருந்தவளோ மீண்டும் ஒரு ஒப்பாரி செஷனை ஆரம்பித்தாள். நிலை கொள்ளா பார்வைகளை ஆய்ந்த இடத்தில் நிலை நிறுத்தியவன் குலுங்கி அழுபவளை இமைக்காது பார்த்து பட்டன, I love you Pallavi என்றான். பக்கென்று பாவை அவளுக்கு மூச்சு வாங்கியது வாஞ்சினிக்கு. அழுகை கச்சேரி நிறைவுக்கு வர பேயறைந்தவளாட்டம் யாஷையே வெறித்தாள் ஆயிலை அவள். அழுக நின்னுருச்சு பல்லவி, போய் படு, இல்ல நேரா வீட்டுக்கே வந்துருவேன் என்றவன் கூறிட கண்களை துடைத்து கொண்டவளிடத்தில் தோன்றிய சந்தேகத்திற்கு விடை காண முற்பட்டான் யாஷ். ஆ பல்லவி, நான் உன்னை கேட்கவா என்றவன் கேள்விக்கும் முன் அனுமதி கேட்க காரிகையோ அவனை தவறாக நினைத்த அவளின் கீழ்த்தரமான புத்தியை சத்தமின்றி திட்டிக் கொண்டிருந்தாள். கேட்கவா என்று யாஷ் அழுத்தம் கூட்டிட பேச்சில் தலை தூக்கி ஜிஎம்ஐ பார்த்த பணியாளினியோ தலையை தலையை கொழு பொம்மையாட்டம் ஆட்டினாள். இல்ல உனக்குத்தான் என்ன பிடிக்காதே, அப்புறம் ஏன் இப்படியெல்லாம்? யாஷின் கேள்வியில் உறைந்து போனாள் உள்ளியவள். என்ன சொல்வாள், எப்படி சொல்வாள் பேதை அவள்? பல்லவியும் லவ் you Tyash என்று. இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.